வணக்கம் நண்பர்களே. ஸ்ட்ரோக் ஏற்படுவது ஒரு மனிதனுக்கு ஆரோக்கிய குறைவு காரணமாக ஸ்ட்ரோக், அதாவது வ- வாதம் என்று தமிழில் சொல்லக்கூடிய பக்கவாதங்கள், முகம் ஒரு சைடு கன்னங்கள் தோய்ந்து போவது, அஹ், முகம் அஹ், சுருங்குவது, செயலிழந்து போவது என்று நிக விளைவுகள் ஏற்படும். நிறைய பேர் அதை பார்த்துருப்பீங்க. அதீத சந்தேகம், அதீத கோபம், அதீத காமம், இந்த மூணும் தான் அஹ், பக்கவாதத்துக்கான அறிகுறி. அதீத காமம் இருக்கும், அதீத கோபம் இருக்கும், அதீத சந்தேகங்கள் இருக்கும். ஒரு நல்லா இருந்தவரே திடீர்னு கெட்ட வார்த்தை பேசிகிட்டு இருப்பார். ஏன்னா ச அஹ், இன்னும் கொஞ்சம் எளிமையாக சொல்ல போகிறா இருந்தால், பக்கவாதம் அப்படின்னாலே கை கால் முகம் ஒரு பக்கம் செயலற்று விழுந்துடுது அப்படிங்கிறது கிடையாது. நல்ல நினைவில் இருந்தவர் திடீரென பிதற்றுவது, நினைவிழப்பது, மாறி மாறி பேசுறது, அஹ், தன்னிலை இழப்பது, இதெல்லாம் கூட இரத்த ந- மூளையில் இரத்த நாளங்கள், அதாவது அஹ், நம்மளுடைய பிளட் டியூப்ஸ், இரத்த நாளங்கள் அடைப்பு ஏற்பட்டதற்கான அறிகுறியாக இருக்கும். இரத்த நாளங்கள் அடி அஹ், ஒரு அடைப்பு ஏற்பட்டுச்சுன்னா, பிளாக் ஆயிடுச்சுன்னா, இந்த நினைவுகளை இணை இணைக்கும் பகுதி, நினைவாற்றுகள் அஹ், நினைவுகளை சேமிக்கும் பகுதி, இந்த ரெண்டு பகுதியிலையுமே ஒரு பெரிய பிரச்சனை வந்துடுது. அப்போ இது இந்த ரத்த ஓட்டம் இல்லை, மூளைக்கு தேவையான ரத்தம் போகலைன்னா இந்த பகுதிகள் நினைவிழக்குது, நினைவு தேக்கி வைக்க மாட்டேங்குது. அதனால தான் இவங்களுக்கு எதுவுமே மரியாதை இல்லாமல் ஒருத்தர் பேசுகிறது, ஏன் இப்படி பேசுகிறோன்னு தெரியாமல் பேசுகிறது, இதெல்லாம் வந்து ஸ்ட்ரோக் வர்றதுக்கான அறிகுறிகள். ஏ, திடீர்னு பிதற்றி பேசுகிறதெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா? சந்தேகம் வருது, அதீத காமம் வருது, அதீத கோபம் வருதுன்னா இதை உடனடியாக மூளை நரம்பியல் நிபுணரை கூட்டிகிட்டு போயிட்டிங்கன்னா ஸ்கேன் எடுத்து பார்த்து மூளையில் இரத்த குழாய்களுடைய அடைப்பு, இரத்த நாளங்கள், குழாய்கள் அல்ல, இரத்த நாளங்களுடைய அடைப்பு இருக்கிறத பார்த்தாங்கன்னா இம்மீடியட்டாக அதை ரிமூவ் பண்ணுறதுக்கான வேலைகளை ஆரம்பிச்சிருவாங்க. ஸ்ட்ரோக் வந்து, ஏன்னா இது ஸ்ட்ரோக் வர்றதுக்கு முந்தின ஸ்டேஜ் எது? இப்போ நான் சொல்கிறதெல்லாம் நினைவிழக்கிறது. காலையில் என்ன சாப்பிட்டீங்கன்னு கேட்டிங்கன்னா அவங்க வீட்டில் தோசையாக இருந்திருக்கா, இவர் இட்லியும் பாரு. அப்புறம் அதுக்கு முன்னாடியே கொஞ்சம் இதாக பேசுவார். காலையில் என்ன சாப்பிட்டீங்க, வேறு என்ன சாப்பிடுவாங்க, இட்லி தானே அப்படின்னு சொல்லக்கூடியவங்களாக இருப்பாங்க. ஸோ இது மாதிரி இதெல்லாம் நாம் தவிர்த்துக்கலாம் அப்படின்னா முதல்ல இந்த அறிகுறி தெரியும் போதே, அதீத எண்ணம், அதீத கோபம், அதீத காமம், இதெல்லாம் தெரியும் போதே நாம் ஆஸ்பத்திரி அந்த மூளை அஹ், நரம்பியல் நிபுணர்கிட்ட கூட்டிகிட்டு போயிட்டோம்னா இதெல்லாம் தவிர்த்துக்கலாம், பக்கவாதங்களை தவிர்த்துடலாம். இதுதான் இந்த பதிவோட நோக்கம். தொடர்ந்து இந்த மருத்துவ விழிப்புணர்வு பதிவுகளை பெறுவதற்கு சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள், பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நன்றி.